கடந்த திங்கட்கிழமை இரவு அதிகளவிலான இந்திய படகுகள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பின் காங்கேசன்துறை பகுதிக்குள் நுழைவதை கடற்படையினர் அவதானித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த கடற்பகுதிக்கு சென்ற இலங்கை கடற்படையினர் படகுகள் மூலம் இலங்கை கடலிலிருந்து வெளியேறுமாறு இந்திய படகுகளுக்கு ஒளி சமிக்ஞை மூலம் அறிவிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்தது. இந்த அறிவிப்புக்கு அமைய இந்திய படகுகள் இந்தியாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளதுடன் ஒரு படகு மாத்திரம் இலங்கை கடற் எல்லைக்குள் மீண்டும் பயணிக்க ஆரம்பித்துள்ளது. இதன்போது குறித்த இந்திய படகை கைப்பற்றிய கடற்படையினர் அதற்குள் பிரவேசித்ததாகவும் இலங்கை கடற்படை தெரிவித்தது.
මේ කියන යාත්‍රාව එසේ දැනුම් දීමට අවනත නොවී තවදුරටත් ක්‍රියා කිරීම සැකසහිත වූ බැවින්
குறித்த படகு கடலில் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருந்தது. இது தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டமையால் அதனை நிறுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்போது இரண்டு கடற்படை வீரர்கள் அந்த படகில் ஏறியுள்ளனர்.
ඒ යාත්‍රාව නවත්තන්න එම ඉන්දීය ට්‍රෝලර් යාත්‍රාවේ පයිලට් නියමු මැදිරියට ළඟා වෙච්ච වහාම එහි සිටි ඉන්දීය පුද්ගලයෙක් ආක්‍රමණශීලී කිරීම පහර දීම කටයුතු යටත් කරගන්න උත්සාහ කිරීම සහ අවිය පුපුරා ගැනීම ඒ කිරීම මත තමයි මේ අවිය ක්‍රියාත්මක වුණේ.
இந்திய ட்ரோலர் படகிலுள்ள பைலட் ஹவுஸை நெருங்கிய போது அதிலிருந்த ஒரு இந்திய பிரஜை ஆக்ரோஷமாக செயற்பட்டதுடன் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சித்து துப்பாக்கியை பறிக்க முற்பட்ட போதே அது இயங்கியுள்ளது. இதன்போது ஏற்பட்ட சூடுகளால் இரண்டு இந்தியர்களுக்கு சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் விரைவாக மருத்துவ சிகிச்சைகளுக்காக அனுப்பப்பட்டனர். படகு நிறுத்தப்பட்டதன் பின்னர் அதில் ஏறிய அதிகாரிகள் சோதனை நடத்தினர்.
වෙඩි පහර වලින් ඉන්දීය පුද්ගලයෙක් මෙන්ම තුවාල ලබා තියෙනවා.
இதன்போது சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்ட மீன் படகில் இருந்துள்ளது. எமது கடற்பரப்பிலேயே கைது செய்யப்பட்டனர்.
තුවාල වෙච්ච අය ඉතාමත් ඉක්මනින්ම අපි වෛද්‍ය ප්‍රතිකාර වෙත යොමු කරන්න කටයුතු තමයි මේ අත්අඩංගුවට ගත්තේ.
இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை கடற்பரப்பிற்கு அப்பால் இடம்பெற்றது.
මේ සිද්ධිය සිද්ධ වුණේ යාපනයේ වැල්වැටිතුරේ වෙරළ තීරයට ඔබ්බෙන්.
இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு இலங்கை பதில் உயர்ஸ்தானிகரை நேற்று நேரில் அழைத்து தமது அதிருப்தியை தெரிவித்திருந்தது.
ඒගොල්ලෝ අපේ වැඩ බලන මහා කොමසාරිස්තුමිය
அவர்கள் டெல்லியில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரை நேரில் அழைத்து தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது துரதிருஷ்டவசமான சம்பவம். மீண்டும் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறுவதற்கு இடமளிக்க வேண்டாம் எனவும் கூறியுள்ளனர். இவ்வாறானதொரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பில் ஆராயுமாறு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் எமக்கு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அவர்கள் கவலை தெரிவித்தனர்.
සම්බන්ධයෙන් සොයලා බලන්නේ ඒක තමන්ගේ ඒගොල්ලෝ ඒකට කනස්සල්ල පළ කරලා තියෙනවා.
மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சினைகளை மனிதாபிமானத்துடன் கையாள வேண்டியதன் அவசியத்தை இந்திய அரசாங்கம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் வலியுறுத்தி வருவதாக கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வதை எந்த சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதென தெரிவித்துள்ள இந்திய மத்திய அரசு இந்த விடயத்தில் இரண்டு அரசாங்கங்களும் இடையிலுள்ள புரிந்துணர்வினை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இதேவேளை தவறுதலாகவே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக இலங்கை கடற்படை தெரிவிக்கின்றது.
ෂූටින් ඉන්සිඩන්ට් එකක් කියලා කියන්නේ there had been a discharge of weapon. However, the weapon
துப்பாக்கியிலிருந்து தோட்டா வெளியேறிய விதத்தை பார்க்கும் போது தவறுதலாக அது இடம்பெற்றமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
සිදු වූ බව මූලික පරීක්ෂණ වලින් තහවුරු.
අපිට සිදු වෙනවා මේ අනවසරයෙන් ඇති වෙන ඕනෑම යාත්‍රාවක්. ඒක ශ්‍රී ලංකාව වෙන්න පුළුවන්.
இலங்கை படகுகளாக இருக்க முடியும், இந்திய படகுகளாக இருக்க முடியும், வேறு எந்த ஒரு படகாகவும் இருக்க முடியும். எந்த ஒரு படகையும் பரிசோதிப்பதற்கு நாம் தலைப்பட்டுள்ளோம். அந்த கப்பலை ஆய்வு செய்வதற்கான அடிப்படை உத்தரவுகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். சட்டத்திற்கு அமையவே அந்த ஆய்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு இணங்கினால் அந்த ஆய்வு முன்னெடுக்கப்படும் போது எவ்வித மோதல்களும் ஏற்படாது என்பதை நினைவுபடுத்துகிறேன்.
ගැටුම් ඇති නොවන බවත් මම මේ අවස්ථාවේ මතක් කරනවා.
இதேவேளை சி ஆஃப் sri Lanka எனப்படும் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 13 இந்திய மீனவர்களும் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 2 இந்திய மீனவர்களும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 2 மீனவர்களுக்கும் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒருவருக்கு சிறிய காயமும் மற்ற மீனவருக்கு பெரிய காயமும் ஏற்பட்டுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் உயர் அதிகாரி ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். மீனவர்களுக்கு நேற்று சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறும் திகதியை உறுதியாக கூற முடியாது எனவும் அவர் கூறினார். இதனிடையே பேச்சுவார்த்தை மூலம் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தயாராக உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் தெரிவித்தார்.
நிச்சயமாக நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் அதற்கு நாங்கள் இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஆதரவளிப்பதற்கு தயாராகவே இருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் அதாவது அந்த மீனவர் தலைவர்களுக்கு நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் உங்களோடு பேச்சுவார்த்தைக்கு நடத்துவதற்கு தயார். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தொப்புள் குடி உறவு, எங்களுடைய அண்மித்த நாடு, அந்த அண்மித்த நாடோடு நாங்கள் நல்ல முறையில் எங்களுடைய உறவுகளை பேணி பாதுகாப்பதற்காகவே நாங்கள் முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சிக்கு வேட்டு வைக்கின்ற வேலையாகவே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய செயற்பாடு காணப்படுகின்றது.